இந்த கேபிள் தான் ஓடிக்கொண்டிருக்கு இந்த பாதை. பாலத்திலிருந்து தான் நாங்கள் அங்கால ஊர்காவற்றுறை போவோம். கருங்கல்லாலே ஒரு கிணறு செஞ்சிருக்கிறோம். வளாகம் ஃபுல்லாவே கருங்கல்லால தான் கட்டியிருக்கிறேன். ஒரு அரச மரம் இந்த வீட்டை அப்படியே பிடிச்சு வச்சுக்குது.
அவங்க தங்களுக்கு கும்பிடுறதுக்கு ஒரு கோயில் வேணும் என்றுதான்.
ஐயா வந்து இருபத்தி நாலு வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறாராம்.
அந்த கடையில் சாப்பிட வந்திருக்கிறோம். கொத்தெடுத்து இவ்வளோ பெரிய வெட்டுற மிஷின் பாவி. கோயில் வந்து ஒரு நடு வயலுக்குள்ள அமைஞ்சிருக்கு பாருங்க. உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்டா, ஊர்காவற்றுறை போக போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கேர்நகர் இறங்குதுறை, அதாவது கேர்நகர் ஜெட்டி என்ற இடம். நாங்கள் ஊர்காவற்றுறை போய் ஊர்காவத்துறையை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட நாங்கள் கேர்நகர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இடமும் காட்டுவோம். அந்த வர்ற வழியில் எங்களுக்கு அந்த பிரசித்தியான இடங்கள் கொஞ்சம் இருக்குந்தானே, அதில் நாங்கள் காட்டி கொண்டு வருவோம். சேனலுக்கு புதுசாக வந்தால் யாராச்சும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய ஆதரவை தாங்கும். வந்து கேரளாலேருந்து ஊர்காவற்றுறை ஒரு ரோட்டில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வயலுக்கு வெள்ளம் எல்லாம் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அதோட அதில் ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது. நல்ல வயல்கரையோட ஒரு கோயில் இருக்குது. பாருங்க, வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. இதால வந்து முதல்ல ஒரு கேரநகர் வீடியோன்னு போட்டிருப்பேன். இப்போ ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முதல் போட்டிருப்பேன். அப்போ போகிற வழியில அந்த வயல்கரையும் காட்டி அதடியில் ஒரு கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலையும் காட்டியிருப்பேன். இன்றைக்கு இந்த கோயிலுக்கிட்ட போய் பார்ப்போம் ஒருக்கா. இன்னைக்கு மழையும் பெஞ்சு பாருங்க, வெள்ளத்தை பாருங்க எப்படி ஏறி இருக்குண்டு. ஆலமரத்துக்கு கீழே இருக்குது பாருங்க கோயில். அதுவும் ஒரு வயல்கரையோட.
இப்போ வந்து நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்துட்டோம். இந்த ஆலயம் வந்து ஒரு இயற்கை சூழல்ல வயலுக்கு நடுவில் வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்து ஒரு ஆலமரம்.
கோயில் வந்து ஒரு நடு வயலுக்குள்ள அமைஞ்சிருக்கு பாருங்க. சுத்தி நாலு பக்கம் வயல், நடுவுல தான் இந்த கோயில் இருக்கு. அதோட இங்க பாருங்க ஒரு கேணி ஒன்று இருக்கு பாருங்க பின்னால. அந்த இயற்கையா அந்த கோயில் இருக்கு. அதோட நல்ல குளிர்மையாம இருக்கு இந்த கோயில்ல. பாத்தீங்கன்னா இந்த கோயிலை நான் உங்களுக்கு அந்த கேரநகர் வீடியோல காட்டியிருப்பேன், கட்டி கொண்டிருக்கிறேன் வந்து. கிட்ட போய் பார்ப்போம். ஒரு ரோட்ல பாருங்க மழை வெள்ளம் வந்து எப்படி அருவி மாதிரி ஓடிக்கொண்டிருக்குண்டு. வந்து கடல்ல கலக்குது போல இப்படியே போய். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாவே கருங்கல் வேலை. அங்கே பாருங்க கருங்கல் துண்டு வலையெல்லாம் நிறைய கிடக்கு.
பாருங்க, பெரிய பெரிய கருங்கல் கருங்கல் எல்லாம் செதுக்கி வச்சிருக்கணும். செதுக்கு வேலையில் நடந்திருக்கு, ஆனால் இன்னும் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணல, அதாவது பொறுத்தே இல்லை இன்னும். அதோட இந்த கோயில் வேலை மட்டும் வேலைப்பாடு மட்டும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு வருஷமோ ஏழு வருஷமா தே நடந்து கொண்டு தான் இருக்குது. இது வரைக்கும் முடிய இல்லை. இப்போ கைவிட்டுட்டு நம்ம ஒன்று கூட எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. ஏனண்டா அப்படியே தான் இருக்குது. நான் பார்க்க பார்த்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு. வாங்க கோயிலுக்குள்ள போய் பார்ப்போம். இது செய்யப்பட்ட வேலைப்பாடுகளை பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா எல்லாம் கை விட்டுட்டாங்க போல. ஏனண்டா கனகாலமா இப்படியே இருக்குது. பாருங்க எப்படி செதுக்கி இருக்காங்கன்னு பாருங்க கருங்கல்ல. அதுவும் தனி ஒரு கல், அதுவும் பொறுத்தே இல்லை பாருங்க, தனி ஒரு கல்லுல தான் செதுக்கி இருக்கிறாங்க. நாங்க உள்ள போய் பார்ப்போம் கோயிலுக்குள்ள என்னென்ன அழகா எல்லாம் உள்ள செதுக்கி இருக்கிற ரெண்டு கோயிலுக்குள்ள.
வேலையெல்லாம் வந்து செய்யறதுக்கான வேலையெல்லாம் வந்து முடிக்கிறாங்க. இந்த பகுதிகளில் வந்து முழுதாக கரங்கல்
எல்லாமே கருங்கல்லால தான் செஞ்சிருக்கணும் ஃபுல்லாவே. வளாகம் ஃபுல்லாவே கருங்கல்லால தான் கட்டி இருக்கணும். உள்ள மரம் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணும். பாருங்க, கருங்கல்லாலே ஒரு கிணறு செஞ்சிருக்கணும் பாருங்க.
கிணறு பாத்தீங்களா? கிணறு சின்ன கிணறு தான். நான் ஃபுல்லாக கருங்கல்லாக தான் இந்த தூண்ல இருந்து
வேலைப்பாடும் கருங்கல்ல பாருங்க எப்படி செதுக்கி இருக்கணும். அந்த கருங்கல்ல செதுக்கிறதுக்கே ஒரு சின்ன இடம் செதுக்கிறதுக்கே எப்படி குறைஞ்ச ஒரு நாலஞ்சு மணித்தியாலம் ஆகும். யோசிச்சு பாருங்க, இந்த கோயில் கட்டி முடிய அப்படி ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நினைக்கிறேன். பார்த்து பார்த்து கட்டி கொண்டிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழு வருஷமா கட்டி கொண்டிருக்கணும்.
இந்த தூண்
தூண் சைஸை பாருங்க, இது செதுக்கிறதுக்கே எப்படி ஒரு இந்த ஒரு தூண் செதுக்கிறதுக்கே வரும் நினைக்கிறேன் ஒரு மாசத்துக்கிட்ட. யானையோட டிசைன் எல்லாம் வச்சு செஞ்சிருக்கேன் பாருங்க.
ஆலயம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி
கோயில் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இதுதான் இந்த கோபுர வாசல். இந்த கோபுரம் கட்டி முடிக்கல. எனக்கு இது என்ன கோயிலுன்னு எனக்கு தெரியல. யாராச்சும் இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன கோயில் கட்டுறீங்கன்னு சொல்லுங்க. ஏனண்டா இன்னும் சிலை வைக்க இல்லை, அதால எனக்கு என்ன கோயிலுன்னு தெரியல. அந்த கோயில் இந்த கருங்கல்களை வெட்டுறதுக்கு பாருங்க இவ்வளோ பெரிய வெட்டுற மிஷின் பாவிச்சிருக்கிறேன் வண்டு. மிஷினை நான் அன்றைக்கு தான் முதல் முதல் பார்க்குறேன். அதாவது மேலே இன்ஜின் இருக்கு பாருங்க.
இது இந்த பிளேட்டே மாற்றணும் வெட்டி முடியும் அப்பா
ம் அந்த கோயில் இந்த உரிமையாளர் அவன் வீட்டை வந்து நிற்கிறோம். என்னென்னா அந்த கோயிலை பற்றி அவர்கிட்ட கேட்கறதுக்கு அந்த ஐயாட்ட. சரி போய் உள்ள கேட்போம் அந்த ஐயாட்ட என்ன மாதிரி அந்த கோயிலை பற்றி.
கார்னர் ஜெட்டி வந்து ஒரு காலத்தில் துறைமுகமாக இருந்தது. இந்தியா வியாபாரிகள் வந்து இங்கே துறைமுகத்தில் வந்திருந்து யா இறக்குமதி செய்து வடக்கன் மாடு, அரிசி, ஓடு இவைகளெல்லாம் இறக்குமதி செய்து விற்று கொண்டிருந்த பொழுது அவங்க தங்களுக்கு கும்பிடுறதுக்கு ஒரு கோயில் வேணும் என்று தான் இந்த கோயிலை கட்டினவர். இந்த கோயிலில் எனது பெரிய தகப்பனாட்ட ஒரு பேச்சு முறையானவர் ஒரு ஓலக்கோட்டில் தான் இந்த ஒரு பிள்ளையாரை வச்சு வணங்கி கொண்டிருந்தார் பொழுது இப்போ அந்த இடத்தையே அவர் தெரிவு செய்து கோயிலை கட்டினவர். பிறகு தாங்கள் இந்தியாவுக்கு போகிற பொழுது மீண்டும் திரும்பி போய்க்குள்ள பக்கத்தில் இருந்த சைவ ஆட்கள்கிட்ட கொடுத்த பராமரிக்க சொல்லி அந்த நேரத்தில் அவையிட்ட பொருளாதார வசதியில் இருக்கே இல்லை. எந்த பேரன் வள்ளி சுப்பர் என்பவர் தான், அவருக்கு பிள்ளைகள் இல்லை. அவர் ஒரு இலங்கையில் பெரிய கண்ட்ராக்டராக இருந்தவர். அவர் தான் அந்த கோயிலை தேர் செய்து திருவிழா செய்து என்னது மிகவும் செலவு காசு கொடுத்து அவர் தான். அவர் மோசம் போன பிறகு அறுபதாம் ஆண்டுக்கு முன்னாடி மோசம் போன பிறகு ரினோவேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சைவாக்கள் கோயிலை அப்படியே திருவிழாவை நிப்பாட்டிச்சார். ஆனால் திருவிழா நிப்பாட்டினவே தங்களாலும் செய்ய முடியல, ஊரிலும் பணத்தை சேர்த்து செய்ய முடியாமல் அந்த கோயில் ஒரு இருபத்தஞ்சு வருஷ காலம் அப்படியே இருந்தது. அப்போ எங்களோட பேரன் செய்த தேர் ஓலை கொட்டு ஓலையால் தான் மேய்ஞ்சிருந்த கிடுகால. அந்த தேர் நாங்கள் காணுகிற பொழுது எல்லாம் கரையானேறி எல்லாம் பழுதா போயிடுச்சு தெரியும். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எனது பெரிய தகப்பனார் சி எஸ் கனகரட்னம் இந்த இந்த கோயில் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி அந்த சைவாக்கள்கிட்ட ஒரு காகிதம் வாங்கி கொண்டு வந்து தான் ரெனோவேஷன் செய்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருவிழாவை தொடங்கினவர். திருவிழாவை தொடங்கிட்டு போய் பிறகு எண்பத்தி ஒன்பதோட இந்த திருவிழா நின்றுடுது. பிறகு இந்த ஹை செக்யூரிட்டி சோனுக்குள்ளே போயிட்டு அதோட நாங்கள் ஒரு தினம் திருவிழா செய்யுது. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தான் இந்த நேவி இந்த ஹை செக்யூரிட்டி சோனுக்குள்ளே இருந்த பொழுது அதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பத்துல எங்கள்கிட்ட திருப்பி தந்த பொழுது தான் நான் வந்து பாரம்பரியத்தினேன். சரியோ, ஆனால் நான் இந்த நேர்த்தி கடனும் வைக்கிறது பிள்ளையார் என்ன அழைத்து கொண்டார். சரியோ, அந்த இந்த பேரன் வழியால் தான் நான் அந்த கோயிலை கீழே போக வேண்டி வந்தது. அவர் தேர் செய்திருந்தது என் பேர் என்ன. பிறகு பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தீங்க நான் அது இந்தியா பூரா பார்த்தபடியே கருங்கல்லில் கட்ட வேண்டும் என்ற ஒரு பிடிவாதத்தில் தொடங்கினேன். தொடங்கி இந்தியாவிலேருந்து தான் வந்து ஆட்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக அந்த கொரோனா அந்த சீசன்களோட நின்றுடுது. ஆனால் இப்போ இனி ஜனவரியிலேருந்து தொடங்க போகிறோம். ஆனால் இது இந்த கோ கோயில் கட்டி முடிஞ்சால் தலைவரிசை எல்லாம் முழுக்க கருங்கல்லில் பொழிஞ்சு போட்டிருக்கிறோம். இதுக்கண்டே நான் கல்வெட்டுற மிஷின் ஒன்று கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் சொந்தமாகவே.
நீங்கள் சொந்தமாக
கல்வெட்டுற machine, J C B, crane, roller, generator எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். சரியா? அப்போ எங்களுக்கு இப்போ இருக்கிற பாக்கி வேலை தெற்கு கோபுரத்தின் பண்டிகை மட்டும் அடித்து வச்சிருக்கோம். அதை நாங்கள் இப்போ வந்த உடனே முதல் அதை ஏற்ற போகிறோம். அதுக்கு பிறகு கொடித்தம்பம் கருங்கல்லில் இருபத்தி அஞ்சு அடி உயரத்தில் கருங்கல்ல கொடித்தம்பம் வருது. அந்த கொடித்தம்பம் முடிஞ்ச உடனே முன் கோபுரம் அறுபது அடி, அதுக்கும் கரு கல் ஒரு பத்தடிக்கு அடித்து வச்சிருக்கணும். அதை சம்பூர்ண கலசம் வரையும் கருங்கல். ஆதி மூலம் முப்பத்தி மூணு அடி உயரமான ஆதி மூலம் கருங்கல் வரையும் கலசம் வரையும் கருங்கல். இது இலங்கை க கப்பியாவத்த பிள்ளையார் கூட இருபத்தி ரெண்டு அடி, எங்கன்னா முப்பத்தி மூணு அடி கலசம் வரையும் இருக்கு கருங்கல்.
இந்த வடிவமைப்புகள் எல்லாம் யார்
அதெல்லாம் இந்திய நிஸ்தவதி மாதிரி தான் அது கீழ்றது.
பெரிய எல்லாம் செய்யணும். அந்த கருங்கல் எல்லாம் அங்கே இருந்து கொண்டு வந்த நீங்கள்
கருங்கல்ல மௌனியாவிலேருந்து
இதில் பார்த்து தாங்க நாங்களும் அந்த அலங்காரங்கள்லாம் நல்ல வேலைப்பாடுகள் இருந்தது. நாளைக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சரி கிடைக்கணும்.
அப்படிதான்.
நன்றி எங்கள் உங்களை தொடர்பு கொண்டதுக்கு.
நாங்கள் வந்து கேர் நகர் ஜெட்டி கிட்ட வந்துட்டோம். இந்த பாலத்திலேருந்து தான் நாங்கள் அங்கால ஊர்காவற்றுறை போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து பைக் ஏற்ற போகிறோம் மேலே.
பாதைப்படகுல வந்து போக போகிறோம், போட்டு தான் போகணும்.
அதில் நாங்கள் பாதுகாப்பாக போகிறதுக்கு பாருங்க, லைஃப் ஜாக்கெட் தெரியணும், இதை போட்டுக்கொண்டு தான் நிற்க வேணும்.
இப்போ நாங்கள் போகிற டைம் வந்து என்ன சொல்கிறது, வேலைக்கு ஓய்வான டைம் இல்லைன்ற வழியாக கொஞ்சம் மதிய டைம்ன்ற வழியாக ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணிட்டார். சரியா பன்னெண்டரைக்கு வலிக்கிடுது இங்கேருந்து மதியம் பன்னெண்டரைக்கு. ஆடி ஆடி தான் போய் கொண்டிருக்கு. இந்த கதல் கொஞ்சம் கொந்தளிச்சபடி கொஞ்சம் விலையும் கொஞ்சம் பெருசாக அடிச்சு கொண்டிருக்கு. அதால கொஞ்சம் பாதை மாடி ஆடி தான் போய் கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் கரைக்கு வந்துட்டோம். இந்த கேபிள் தான் ஓடிக்கொண்டிருக்கு இந்த பாதை. கரைக்கு வந்துட்டோம். எவ்வளவு போட் நிக்குதுன்னு பாருங்க.
வலையமைப்பு இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் கே கே ஆர் வேலை திட்டமானது இன்றைய நாள் நாற்பத்தி ஏழாவது.
ஜெட்ல இருந்து வழியில போறோம். சரி, நாங்கள் ஊர்காவற்றுறை சுற்றி பார்ப்போம். உங்களுக்கு ஊர்காவற்றுறையில யாராச்சும் இருந்தா அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, யார் யாரெல்லாம் ஊர்காவற்றுறையில இருக்கிறீங்கண்டு. ஊர்காவற்றுறை பிரதேச சபை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஊர்காவற்றுறை நீதிமன்றம் பாருங்க, சிம்பிளா இருக்குது. வந்து மேற்கு கடற்கரை வீதி என்ற ரோட்டு ஒன்று போகுது, இதுக்கால பாதை ஒன்று போகுது. நாங்கள் இந்த பாதைக்குள்ளால போய் பார்ப்போம். நீங்க பாருங்க, சின்ன பிள்ளைகள் அதாவது ஒரு பார்க் ஒன்று இருக்குது, பூங்கா மாதிரி. இப்படியே போய் ஆமா பெரிய கிடங்கு ஒன்று இருக்கு பாருங்க. இதுல வந்து ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. இந்த சேர்ச்சை பார்ப்போம்.
சேர்த்து இந்த காலத்துல
பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேர்ச் ஒன்று இருக்குது ஆரம்பத்திலேயே.
சரி செஞ்சு
இப்போ இந்த சேர்ச்சுக்குள்ள வந்துட்டோம். சேர்ச்சுக்குள்ள வந்தா பாருங்க, அந்த சேர்ச்சின் ஆரம்ப காலத்து கட்டடம்னு நினைக்கிறேன். பாழடைந்த நிலைமையில இருக்குது. உள்ள போய் பார்ப்போம். இதுதான் ஆரம்ப கால சேர்ச் போல.
அதான் போல இருக்கு.
ம் சேர்ச்சின் டிசைன்லாம் கட்டியிருக்கணும் பாருங்க. பாருங்க, நாங்கள் சேர்ச்சாலைங்களை வந்துட்டோம். இங்க ஒரு பாழடைந்த வீடு ஒன்று இருக்கு பாருங்க. ஒரு பாவனையில இல்லாத பழைய காலத்து வீடுகள் எல்லாம் இருக்கு.
ஒரு வீடு ஒன்று இருக்கு.
இங்க ஒரு வீடு இருக்கு. இந்த நான் இந்த செடியை கொடியை பற்றி ஒரு ஒரு வீடியோல போட்டிருப்பேன், தெரியாத எனக்கு ஒரு அண்ணா அந்த கொடியை பற்றி ஒரு கொமெண்ட் அடிச்சு கொமெண்ட் போட்டிருந்தார்.
முறையில பாலம் இருக்கு.
இந்த சேர்ச்சுக்கு பின்னாலேயும் பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு பாலடைஞ்ச நிலைமையில ஒரு கட்டடம் ஒன்று இருக்கு.
இங்கே வந்து இருபத்தி நாலு வருஷம் இந்த
ஐயா வந்து இருபத்தி நாலு வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறாராம். அந்த நாங்கள்
நான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம். ஆ இதுவும் வந்து பழைய வீடு. இது என்ன மாடல் வீடு வளங்கள்?
இதெல்லாம் அந்த அந்த கால வீடுகள் இதான் பிளான்.
அந்த நாளைய வீடு இந்த பிளான்கள் இது எல்லாம் என்ன எல்லாம் சுவர்கள் எல்லாம் வித்தியாசமா.
ஆனால் இப்படி வீடுகளை இப்போ காணையில எல்லாம் மூடி.
ஆ
அடைச்சி ஜன்னல் கண்ணாடி
கண்ணாடி என்ன முந்தி என்ன இப்போ என்ன
மூடி இதில் கட்டில போட்டு அதில் இங்கே வாங்குகள் இருக்கிறதாங்க.
ஓ
கூட காலத்தில் பத்து கிடந்தா நல்ல காற்று ம்
காற்று வருமே. ஐயா சொல்கிறா இப்போ வீடுகள்லாம் மூடி கட்டி கண்ணாடியை போட்டுருக்கான். இதில் வந்து நல்ல அந்த திறந்த வெளிகள் மாதிரி இதில் கட்டில போட்டு படுத்தா நல்ல காத்துகள் வருமானு சொல்கிறாரு. பாருங்க அந்த காலத்து வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனால் நாங்கள் இந்த இடம் பார்த்தோம், இந்த இடம் பார்த்தோம்.
அவங்க பாசம் வரும். ஆ
இங்கே மகன் வரி பண்ண பிறகு இங்கே வாங்கினோம்.
வாங்கிடுவேன். சரி, நன்றி.
பாருங்க, இதில் ஒரு பழைய காலத்து வீடு இருக்குது பாருங்க. எத்தனையாம் ஆண்டு கட்டியிருக்கிறேன் வந்து பாருங்க.
சென்ட் ஜேம்ஸ் முதலாம் இதில் வந்து ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டின வீடு.
நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடானது. சென்ட் ஜேம்ஸ் விழா என்ன சென்ட் ஜேம்ஸ் சென்ட் ஜேம்ஸ் வில்லான்னு சொல்லி போட்டிருக்கணும்.
ம்
பாருங்க வீடு எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் ஒரு தண்ணி டேங்க் ஒன்று கட்டியிருக்கிறேன் பாருங்க. எல்லாரும் சதுரமாக தான் கட்டுவினோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இதில் ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்கு. பாருங்க.
ஊர்காவற்றுறை டவுனுக்குள்ள ஒரு பாலல் இது கட்டுற மாதிரி பாருங்க. ஊர்காவற்றுறை டவுன் இது. கீழே கொஞ்சம் கடை பகுதிகள் இருக்குது. என்ன கட்டிடம் ஒன்று யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஏண்டா கீழே கொஞ்சம் கடை இருக்கு பாருங்க. இதெல்லாம் கடையாக பாவிச்சிருக்கலாம் பாருங்க. ஒரு ஒரு ரூம் இருக்குது. ரூம் கண்டிப்பாக அதில் பாருங்க, அதில் ஒரு கடை ஒரு ஐயா அதில் இருந்திருக்கா, சைக்கிள் கடை ஒன்று இருக்கு. அது மாதிரி இப்படி வரிசையாக கடை இருந்திருக்கலாம். தேங்காய் மரக்கறி எல்லாம் வச்சு விற்கணும். துறை சந்தையிலிருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட் பக்கம் வந்தீங்க வந்தா இதில் ஒரு இடம் ஒன்று இருக்கு பாருங்க, செல்வநாயகம் பில்டிங். பாருங்க, அந்த காலத்துல இவ்வளவு பெரிய பெரிய கட்டிடம் எல்லாம் கட்டியிருக்கிற வந்து. இது பக்கத்துல இன்னொரு பில்டிங் ஒன்று இருக்கு பாருங்க, தம்பியப்பா பில்டிங் அண்டு. இதெல்லாம் தமிழ் பேர்ல இருக்கு. அதுவும் பழைய காலத்துல கட்டின கட்டிடங்கள். இப்ப எல்லாம் அப்படி கட்டிடங்கள் பார்க்க இயலாது. இதுங்கண்டா யா ஊர் புனித மரியாள் ரோமன் கத்தோலிக்கா மகளிர் வித்தியாலயம். அதாவது இங்க ஒரு கேர்ள்ஸ் காலேஜ் ஒன்று இருக்குது. பள்ளிக்கூடம் முடிஞ்சு இப்போ பிள்ளைகள் போய் கொண்டிருக்கணும். அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சேர்ச் ஒன்று இருக்குது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு இந்த சர்ச். சரி வாங்க அப்படியே போகலாம். பாருங்க, இங்கே ஒரு பாலடைந்து கொஞ்சம் பாவப்பட்ட நிலைமையில் ஒரு வீடு ஒன்று இருக்குது.
இதுதான் ஊர்காவற்றுறையில் இருக்கிற பெரிய சர்ச். இப்போ நாங்கள் ஊர்காவற்றுறை போலீஸ் ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். அதோட இந்த வீடியோவை நான் கொஞ்சம் நிறைவு பண்ண போகிறேன். ஏன்டா என் ஃபோனுக்கு சார்ஜும் முடிய போகுது. இன்னொரு முறை வந்தேன்டா நான் உங்களுக்கு வடிவா தெளிவாக இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன். இதுதான் ஊர்காவற்றுறை போலீஸ் ஸ்டேஷன். ஊர்காவற்றுறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு பழைய கட்டடம் ஒன்று இருக்குது. கொஞ்சம் பேர் அழிஞ்சதால எனக்கு என்ன கட்டடம் மட்டும் தெரியல. பாருங்க எப்படி இருக்குண்டு, உள்ள போய் பார்ப்போம். கொஞ்சம் என்னன்னு சொல்றது, கவனம் இல்லாத நிலைமையில இருக்குது. இப்ப திடீரென்று இடிஞ்சு விழக்கூடிய நிலைமையில இருக்கு. பாருங்க கட்டுறத நல்ல உயரமா தான் கட்டியிருக்கணும். என்ன கட்டடம், வீடா யூஸ் பண்ணிக்கணுமா இல்லை வேற எதுக்காச்சும் ஒரு அலுவலகமா யூஸ் பண்ணிக்கணுமான்னு தெரியல. பாருங்க, பெரிய ஒரு அரச மரம் இந்த வீட்டை அப்படியே பிடிச்சு வச்சுக்குது. சுத்தி எல்லா பக்கமும் அந்த அரச மரம் தான் முளைச்சு முளைச்சு பாருங்க, இந்த வேரும் சிவரும் அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்குது. வந்து சென்ட் அந்தோனிஸ் காலேஜ், அதாவது இந்த காலேஜில் யாராச்சும் படிச்சிருந்தா வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, பாய் எல்லாருக்கும்.
அந்த கடையில் சாப்பிட வந்திருக்கிறோம், கொத்து எடுத்திருக்கிறோம். அப்படி நல்லா இருக்கா கொத்து? நல்லா இருக்கா? சரி, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.